போருக்கு தயாராகி கொண்டிருக்கும் தலைவர் கலைப்பத்தில் இதுவும் ஒன்று அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்களுடைய அந்த ஜிம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபாத்திமா ஃபர்ஹான் அவர்கள் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இணையத்தில் வைரலாக பரவிட்டு இருக்க இந்த வீடியோவுக்கு பயங்கரமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயசில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா அப்படின்ட்டு எல்லாம் ஆச்சரியத்தோட அவர்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் அண்ணன் seeman அவர்களுக்கு 50 வயதை தாண்டி ஆகிட்டு இருக்கு இந்த நேரத்திலும் கூட உடலையும் வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மேடையிலும் சொல்கிறது மட்டும் கிடையாதுங்க, செயல்லையும் அது இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர் செய்துக்கிட்டு இருக்காரு. அப்பப்போ அவர் செய்யக்கூடிய இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாகவோ இல்லை புகைப்படங்களாகவோ வைரலாகி வரும். அண்ணன் எப்பொழுதுமே காலை மாலை வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கிங் ஜாக்கிங் அப்படின்னு போகிறதுன்னு சொல்லிட்டு உடலை சரியான ஒரு கட்டுக்கோப்போடு வச்சுக்கணும்னு நினைப்பார். அதற்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இங்கே tamil desiyam அப்படிங்கிறது வந்து கொண்டு வர்றது அவ்வளவு சாதாரண விடயம் கிடையாது. ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறது மலை போல் எல்லாருக்குள்ளேயும் ஒரு மூளை சலவை பண்ணி எல்லார்ட்டையும் திணிச்சு வச்சுட்டு இருக்கும்போது அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து நீ யாருங்கிறது உனக்கு உணர்த்துறதுங்கிறது பார்த்தீங்களா, அது ரொம்ப கடினமான விஷயம். அது எல்லாத்திற்கும் மேலே உணர்த்தப்பட்ட ஒவ்வொரு நபரோட உயிரும் அவ்வளவு முக்கியமானது. ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் ஒவ்வொரு கண்ணீரஞ்சலி போஸ்டருக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா வருத்தம் தெரிவிக்கும் போதும் ஒவ்வொருத்தரோட இழப்பும் தமிழ் தேசியத்தின் ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்வார். ஏன்னா திராவிடத்தில் ஒருத்தன் சேர்ந்து அவன் அந்த கட்சியில் இருந்து இறந்து போகிறான் அப்படின்னா அவன் இறந்து விட்டான் அப்படிங்கிறது மட்டும்தான் அங்கே செய்தியாக இருக்கும். அதை கடந்து அவரால் ஏதாவது ஒருத்தவங்க வந்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்கை ரீதியாக பேசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அது இருக்கவே இருக்காது. ஆனால் தமிழ் தேசியத்தில் ஒவ்வொருத்தரும், அதாவது நான் சொல்கிறது பள்ளிக்கூடம் படிக்கிற பையன் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்சியில் வந்து இந்த கொள்கையெல்லாம் இருக்குது, நாங்கள் வந்தால் இதையெல்லாம் செய்வோம், சீமானுக்கு வாக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்கள இருந்துமே இந்த விஷயங்கள் பேசுகிறாங்க. அதனால் ஒவ்வொருவரோட உயிரும் மிக முக்கியமானது. அந்த வகையில் தான் உடலினை உறுதி செய் அப்படிங்கிறதுல எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய உடலை உறுதி செய்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தலைவராக நான் seeman அவர்களை பார்க்கிறேன். மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.